குக்கர்ல இருந்து விசில் தொடர்ந்து கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கா, அதை சரி செய்யறதுக்கு ஒரு நான்கு tips தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ குக்கரை பொறுத்த மட்டும் அதுல வரக்கூடிய விசில் தான், எத்தனை விசில் வருது அப்படின்றத வச்சுதான் சாப்பாடு வெந்துருச்சா வேகலையா அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஆனா சில நேரங்கள்ல அந்த விசில் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். என்ன இப்ப எத்தனை விசில், ஒரு விசில் எவ்வளவு நேரமா வருது, வெந்துச்சா வேகலையான்ற ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கும். எதனால அந்த மாதிரி வருது, நீங்க என்ன மாதிரி எல்லாம் வந்துட்டு குக்கரை டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன், குக்கர்ல இருக்கக்கூடிய சாப்பாடுனுடைய அளவை பொறுத்து தான் நீங்க அடுப்பினுடைய அந்த லோ ஃபிளேமா இல்ல ஹை ஃபிளேமா அப்படின்றத வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ உணவினுடைய அளவு, அது மட்டும் இல்லாம அதனுடைய தன்மையை பொறுத்து நீங்க வந்து லோ ஹைன்றதை வச்சுக்கலாம். எப்பவுமே எடுத்தோனே ஹை அப்படின்னு இருக்கக்கூடாது. அண்ட் சம்டைம்ஸ் வந்துட்டு லோலேயே வச்சிருக்கவும் முடியாது, ஹை சில நேரங்கள்ல தேவைப்படும். ஸோ இதை நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பர் டூ, குக்கரை நீங்க கிளீன் பண்ணும்பொழுது குக்கர்ல இருக்கக்கூடிய விசிலையும் நீங்க கிளீன் பண்ணணும். எத்தனை பேர் விசிலை நீங்க கிளீன் பண்றீங்க? ஐ மீன் அதை வந்து பாத்திரம் கழுவும் போது அதையும் சேர்த்து உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கழுவுறீங்க. அது வந்து கழுவாம விடும் பொழுது அதுல போய் சேரக்கூடிய அந்த உணவு பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுவுமே சம்டைம்ஸ் வந்துட்டு விசில் வர விடாம கண்டினியூஸான விசில் வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு குக்கரை கொண்டு போயிடுது. அதனால அந்த விசிலையும் நீங்க அடிக்கடி நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. உள்ளெல்லாம் நல்லா பிரஷ் போட்டு நல்லா குட்டி குட்டி துகள்கள்லாம் இருக்குதுன்னா அதையும் சேர்த்து கிளீன் பண்ணிடுங்க. நம்பர் த்ரீ, சில நேரம் தப்பா நீங்க குக்கரை மூடி இருப்பீங்க, அதனால கூட இந்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த கேஸ் கட் இருக்குது இல்லையா, அதை வந்து கரெக்டா வச்சு நீங்க மூடி இருக்கிறீங்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதனால கூட அப்படி வரலாம். நம்பர் ஃபோர், நீங்க சமைக்கிற உணவுக்கு தேவையான அளவு தான் தண்ணி வச்சிருக்கிறீங்களா அப்படின்றத சரி பார்த்துக்கோங்க. தேவையான அளவை விட ரொம்ப ஜாஸ்தியான தண்ணி வச்சாலும் அது வந்து லீக் ஆகி அந்த விசில் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நான்கு டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் தொடர்ந்து உங்க குக்கர் விசில்ல இருந்து விசில் வந்துகிட்டே இருக்காது, கரெக்டான விசில்ஸ் வந்துட்டு வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.